Hi Tharson Talkies viewers, இந்த வீடியோ ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவாக இருக்க போது, ஏன்டா ஒரு ஹாலிவுட் திரைப்படத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து கதைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலில் வந்து அந்த திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைனல் டெஸ்டினேஷன். இந்த திரைப்படத்தை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை இப்படி சொன்னது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் விதியின் விளையாட்டு என்று சொன்னால் உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நைன்டிஸ் கிட்ஸின் ஃபேவரிட் திரைப்படங்கள்ன்ற சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விதியின் விளையாட்டு, அதாவது ஃபைனல் டெஸ்டினேஷன், இது வந்து நான்கு பாகங்களை வந்து கொண்டிருந்தது. இது வந்து எல்லாருமே வந்து டிவிடியில் இதில் எல்லாம் பார்த்துருப்போம். ரொம்ப ஒரு ராவான ஒரு ஹோரர் திரைப்படமாக வந்து இருக்கும். இந்த திரைப்படத்தின் ஒரு ஸ்டோரி லைன் வந்து பார்த்தீங்கன்னா விதியின் விளையாட்டு, அதாவது தமிழ்லேயே வச்சுருப்பாங்க. ஏனெண்டா இவங்க வந்து விதியில இருந்து கொஞ்சம் பேர் வந்து தப்பிச்சிடுவாங்க. அதுக்கு பிறகு விதி வந்து அவங்கள எப்படி பழி வாங்குது கொடூரமான்றதை வந்து ரொம்ப கொடூரமாக வந்து காட்டு காட்டியிருப்பாங்க. படத்தில் ஒவ்வொருத்தட்ட கொலையும் வந்து ரொம்ப ராவாக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அப்படி ஒரு ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தின் பாகம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து வருடங்கள் கழித்து இப்போ வந்து ஃபைனல் டெஸ்டினேஷன் பிளட் லைன் என்ற ஒரு திரைப்படம் வந்து வருகின்ற மே மாதம் பதினாறாம் தேதி வந்து தியேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கின்றது. இது ஒரு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு கூஸ்பமாக வந்து அமைஞ்சிருக்கும். குறிப்பாக இந்த திரைப்படத்தை வந்து மீண்டும் வந்து நைன்டிஸ் கிட்ஸ்காரருக்கு இனிமேல் இது வந்து ஒரு தியேட்டரில் வந்து பார்க்குறதுக்கான ஒரு வர்த்தான திரைப்படமாக இருக்கும். அந்த திரைப்படத்தின் ஒரு முதலாவது first look teaser வந்து நேற்றைய தினம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அது ரொம்ப அதுக்கேற்ற மாதிரியே ஒரு இதை வந்து காட்டியிருக்காங்க. இருந்தாலும் அந்த ஃபர்ஸ்ட் பாகங்களில் காட்டின லெவலுக்கான பயங்கரமாக இல்லை, ஓரளவுக்கு பயங்கரமாக தான் ஓரளவுக்கு காட்டியிருக்காங்க. இது வந்து வருகின்ற மே மாதம் பதினாறாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகிருக்கிறது. அதுவும் வந்து ஐமேக்ஸில் வந்து ரிலீஸ் ஆகுது. யாரெல்லாம் இந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் தியேட்டரில் போய் பார்ப்பீங்க என்றதை வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்களை வந்து தெரிஞ்சுக்க மறக்காமல் Tharson Talkies சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள்.